இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தாய் திரு அவையானது மாசில்லா குழந்தைகளை நினைவுகூர நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் இயேசுவின் பிறப்புச் செய்தியை அறிந்த ஏரோது அரசன் தன் ஆட்சி அதிகாரத்தை பறித்து விட ஒரு குழந்தை பிறந்திருப்பதாக எண்ணி ஒரு வயதிற்குட்பட்ட எல்லா குழந்தைகளையும் கொல்வதற்கு ஆணை பிறப்பித்தான். அதன் விளைவாக பல குழந்தைகள் தங்களது இன்னுயிரை இழந்தார்கள். அப்படி இறந்த அனைத்து குழந்தைகளையுமே திரு அவை மறைசாட்சிகளாக பாவிக்கிறது. ஆண்டவர் இயேசுவிற்காக தங்கள் இன்னுயிரை இழந்த குற்றமெதுவும் செய்யாத குழந்தைகளை நினைவு கூறுகிற இந்நன்னாளில் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களுக்காக நன்றி கூறவும், குழந்தைகளை நல்வழிப்படுத்துவதற்கான ஆற்றலை இறைவன் நமக்கு தந்தருளவும் இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.